அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் Nabi பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மகள் ஹஜ்ரத் Fathima ரலியல்லாஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த
5 வாசகங்களை பார்க்க இருக்கிறோம்.
ஒரு தடவை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு வறுமை ஏற்பட்டது. அப்பொழுது அவர்கள் ஹஜ்ரத் Fathima ரலியல்லாஹு அவர்களிடம் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று ஏதாவது கேட்டு வாங்கி வந்தால் நல்லது என்று கூறினார்கள். ஹஜ்ரத் Fathima ரலியல்லாஹு அவர்கள் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றபோது அங்கு ஹஜ்ரத் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். ஹஜ்ரத் Fathima ரலியல்லாஹு அவர்கள் கதவை தட்டியதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அவர்களிடம், Fathima கதவை தட்டுவதாக தெரிகிறது, இன்று இந்த நேரத்தில் வந்துள்ளார், இதற்கு முன் இந்த நேரத்தில் வந்ததில்லை என்று கூறினார்கள். இதன் பின் ஹஜ்ரத் Fathima ரலியல்லாஹு அவர்கள் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், Vanavarகளின் உணவு லா இலாஹ இல்லல்லாஹ் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவதாக இருக்கிறது, நம்முடைய உணவு என்ன என்று கேட்டார்கள். அதற்கு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு சத்திய மார்க்கத்தை கொடுத்து அனுப்பியவனின் மீது ஆணையாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்களில் எந்த ஒரு வீட்டிலும் தொடர்ந்து 30 நாட்களாக அடுப்பு எரியவில்லை. எங்களிடம் சில ஆடுகள் வந்துள்ளன, நீ விரும்பினால் அதில் இருந்த 5 ஆடுகளை கொடுக்கிறேன், அல்லது ஹஜ்ரத் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு கற்றுத்தந்த 5 வாசகங்களை உனக்கு கற்றுத்தருகிறேன் என்று கூறினார்கள். அதற்கு ஹஜ்ரத் Fathima ரலியல்லாஹு அவர்கள், தங்களுக்கு ஹஜ்ரத் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த 5 வாசகங்களையே எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். அந்த வாசகங்கள் இதோ உங்களுக்காக. யா அவ்வலல் அவ்வலீன் வயா ஆஹிரல் ஆஹிரீன் வயாதல் குவ்வத்தில் மதீன் வயா ராஹிமல் மசாக்கீன் வயா அர்ஹமர் ராஹிமீன். முதலாம் அவர்களில் முதலாம் அவனே, கடைசியானவர்களில் கடைசியானவனே, உறுதிமிக்க சக்தி உடையவனே, ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுபவனே, கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளனே. இதனை கற்றுக்கொண்டு ஹஜ்ரத் Fathima ரலியல்லாஹு அவர்கள் திரும்பி சென்று விட்டார்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்களிடம் சென்றபோது என்ன ஆனது என்று அலி ரலியல்லாஹு அவர்கள் கேட்டதற்கு, நான் உலக வஸ்துகளை பெற்று வரச் சென்றேன், ஆனால் அங்கிருந்து ஆகிரத்தை கொண்டு வந்துள்ளேன் என்று ஹஜ்ரத் Fathima ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். இதனை கேட்டு, இந்த நாள் உன்னுடைய எல்லா நாட்களையும் விட சிறந்த நாளாயிற்றே என்று ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.